அந்த பொண்ணை எப்படி அஜய்க்கு கட்டி வைக்க முடியும்? ஆஹா, நீங்க அவர் நம்பினாலும் எனக்கெல்லாம் அவர் மேல சுத்தமா நம்பிக்கை வரலப்பா. இது வேணாம்ப்பா, சரி வராது.
அவர் ஒரு காலத்துல நல்லவரா தான் இருந்தாரு. ஆனா இப்போ அப்படி தோணலையேங்க. இந்த நேரத்துல நாம எதுக்கு அவரோட சம்பந்தம் பண்ணணும்?
டெண்டர்ல விட்டத சம்பந்தம் பேசி பிடிக்கலாம்னு நினைக்கிறான் அவன்.
அம்மா, அவ அப்படிலாம் யோசிக்க மாட்டாமா.
அப்பா, பார்வதி ஃபைல் எடுத்துட்டு வரலனா இப்ப நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. எனக்கு என்னமோ இந்த பொண்ணு தான் ஃபைலை ஆளை வச்சு மாத்திருப்பாளோன்னு டவுட்டா இருக்கு.
அர்ஜுன், யாருன்னு உறுதியா தெரியாம யூகத்துல அப்படியெல்லாம் பேசாதீங்க. படிச்ச பொண்ணு அப்படியெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டா.
இல்ல பார்வதி, எனக்கு டவுட்டா தான் இருக்கு. நாம மிஸ் பண்ணியிருந்தா அவங்களுக்கு தான் இந்த டெண்டர் கிடைச்சிருக்கும்.
அர்ஜுன்.
அப்பா, அந்த பொண்ணு செஞ்சிருந்தாலும் செய்யலைனாலும் இந்த சம்பந்தம் நமக்கு வேணாம்.
விச்சு, வில்லங்கன்னு தெரிஞ்சே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வைக்க முடியுமா?
ஆமாங்க, இந்த சம்பந்தம் வேண்டாங்க. நம்ம வேற பார்க்கலாம்.
கிருஷ்ணா, நீயே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரேன். இதனால நம்ம ரெண்டு குடும்பம் திரும்ப சேரலாம்ல. இந்த பொண்ணு ரொம்ப டேலண்டட். லண்டனுக்கெல்லாம் போய் ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சிருக்கா. போட்டோவை பார்த்ததும் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருச்சுல்ல? அப்புறம் என்ன, நம்ம அஜய்க்கு இவ தான் சரியா இருப்பா.
நம்ம மனசுக்குள்ள சந்தேகத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த செஞ்சா சரி வராதுங்க. குழப்பத்துல எடுக்கிற முடிவு தப்பா போயிரும்.
எனக்கு குழப்பமே இல்ல கிருஷ்ணா. நீங்க எல்லாரும் தான் அவனை பத்தி தெரியாம பேசுறீங்க. பார்வதி, நீ சொல்லுமா.
திறமையான பொண்ணு மாதிரி தான் இருக்கா. அவரை பத்தியும் நீங்க நல்ல விதமா தான் சொல்லியிருக்கீங்க. ரெண்டு பிசினஸ் ஃபேமிலி ஒன்னு சேரும்போது நம்ம பிசினஸ்க்கும் நல்லது தானே மாமா?
ம்.
அவங்க வந்துதான் நம்ம பிசினஸை தூக்கி நிறுத்த போறாங்களா என்ன?
சரி, நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா வச்சுக்கலாம்.
அவங்க ஆபத்துன்னு தெரியாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க.
நெருப்பு ஆபத்து தாங்க. ஆனா அதையே தீபமா ஏத்தி கும்பிடுறது இல்லையா? நாம எடுக்கிற முடிவு எல்லாத்தையும் மாத்தும். எனக்கு அவங்க மேல நம்பிக்கை இருக்கு.
எதை வச்சு நீ அப்படி சொல்ற பார்வதி?
நம்புறதுக்கு கேரண்டி கேட்டா என்னன்னு சொல்றது?